இந்த ஆட்டமா போட என் தங்கச்சி கொடுத்து ஆடிக்கிறீங்க.
அங்க சீரான செண்பகமே செண்பகமே.
சீரான செண்பகமே செண்பகமே. மாப்பிள, இதோட உன் தோல்வியை ஒத்துக்க, அசிங்கப்பற்றாத.
இப்பதானே நானே ஆரம்பிச்சிருக்கேன்.
சாலூர்ல வந்து நீ அசிங்கப்பற்றாத. சூரி
மக்கள் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு என்னைக்குமே தோல்வி கிடையாது.
இன்னொன்னு இருப்பா, ஒரு பந்தி வச்சுக்கோ. இன்னைக்கு சூர்யாவா மணி மேல பார்த்துவோமா? ஓகே, அங்க
எல்லாரும் ஜோரா கைதட்டுங்க. இந்த கைதட்டல் எங்க மாமாவுக்கு தான் போகும்.
வேண்டா
நான் யார் எந்த டான்ஸ் வந்தா எப்படி தொழில் பண்ணணும் உங்களுக்கே தெரியும்.
உண்மை.
ஆறவங்க வந்தா தான் நான் ஆடுவேன், இல்லைன்னா தொழில் பண்ண மாட்டேன். இன்னைக்கு இடம் பார்த்து அடிக்கிறாரு, அதனால கைதட்ட சொன்னேன்.
இன்னொன்னு மாப்பிள்ளை 3 டான்ஸ் பேச விரும்பல, அதுல மணிமேகலை முதல் ஆளு. ஆனா
ஏ உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்பு பூரா ரணகலமா கிடக்கு.
இல்ல அப்படி சொல்லாத, மணிமேகலை அப்புறம் இன்னும் 2 டான்ஸ் இருக்கு, நான் சொல்ல முடியாது, மேல சொல்ல முடியாது. இன்னொன்னு மாப்பிள்ளை இதுல நீங்க ஜெயிங்க பாப்போம். அவரே தங்கச்சி
நம்ம வாய்க்காலுக்கே வேண்டாமுங்க.
என்னடி செல்லம்?
வாய்க்கால்ல இப்ப தண்ணி பாய ஆரம்பிச்சிருச்சு.
தண்ணி இல்ல, வாய்க்காலுக்கு எங்க தண்ணி இருக்கு? மழை பெஞ்சாதான் தண்ணி இருக்கு.
எல்லா ஏரியாவிலையும் மழை பெய்யல, ஒவ்வொரு ஏரியால மழை இருக்குல்ல.
ஆமா, அதுக்கு என்ன
அதனால அதுக்குள்ள போய் பாருங்க எப்படி தண்ணி கிடக்குன்னு.
என்ன செய்ய?
மணக்கு மல்லிகை மஞ்சத்தில் இருக்கு, கணக்கு பண்ணுங்க கட்டி பண்ணுங்க மாமா.
மாமா கிட்ட போகாத, பயலுக கொடூரமானவங்க.
வாங்கங்க வணக்கங்கண்ணா, my song கேளுங்கண்ணா, நான் ஒல்லல ஒல்லண்ணா, உங்க கேளுங்க கேளுங்கண்ணா. அப்படி
இந்த பாட்டு பாடும்போது நான் வீட்டுல நினைப்பேன், விஜய் பாடும்போது என் மாப்பிள்ளை தான் நினைப்பேன். வாங்கண்ணா வணக்கங்கண்ணா அப்படின்னு. இதுல தப்பால பாடுவோம் பாருங்க.
வாங்கங்க வணக்கங்கண்ணா, மை சாங்குத கேளுங்கண்ணா, நான் ஒல்லறல ஒல்லறலண்ணா, உங்க கேளுங்க கேளுங்க.
என்ன நீ பாரு பெரிய ஆளா போட, என்ன காலை தூக்கிட்ட, மைக்கு மேல காலை தூக்கிட்ட, அவ்வளவுதானே? இந்த பிள்ளை காலை தூக்கி அந்த பல்ப உடைக்க போகுது பாரு. கைதட்டுங்க எல்லாரும் ஜோரா.
நான் பைப்பெல்லாம் உடைக்க தயாரில்ல, பைப்பை முழுக்க போறேன்.
வேற பக்க மக்க எதையாவது செஞ்சு தொலை.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னால வெளிவரும் தயங்காதே, உன் தலைவன் இருக்கிறான். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னால வெளிவரும் தயங்காதே.
அந்த பிள்ளை என்ன தூக்குனாலும் காலு தெரியாத லூசு பையில லூசு பையில.
பள்ளிக்கூடம் போகாமலே நாங்க பாடம் படிக்காமலே பாட்டான கூட்டமுங்க அண்ணனுக்கு பூமாலை போட்டு விடு.
மணிமகளை தெரிஞ்சுக்க, என்னென்னமோ பண்ணுவான் பாத்துக்க. பள்ளிக்கூடம் போகாமலே நாங்க பாடம் படிக்காமலே. சிங்க சிங்கம்னா தங்க சங்கட கைதட்டுறான் சூப்பர். ஆனா இதுக்கெல்லாம் அசைஞ்ச மணிமகள் இல்ல, பாக்குறீங்களா? ஆனா இருமா, மணிமகள் இந்த விஷயத்தை தோக்காது பாக்குறீங்களா?
ராக்கோழி
பள்ளி நான் பாடுறேன், நீ ஆடு.
ராக்கோழி பள்ளிக்கூடம் வேண்டாமுங்க, நம்மளுக்கு பிடிக்காத இடம் அது.
பள்ளிக்கூடம் ராக்கோலி கூபையில
ஐயோ தவிக்குது மனசு தவிக்குது, உன்னை நினைச்சு நான் ஏ மச்சான் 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 மச்சான்.
மயக்காத ரக்காளி கூமையில என் மாப்பிள்ளை எப்படி ஆடுவானா? இங்க வர்றான், இங்க வர்றான். ஏன் இதெல்லாம் பப்பன் செய்யல. சூப்பர்ரா. இது வந்து கிரைண்டரு. ராக்கோழி கூமையில,
இழுங்க மாமா.
ராக்கோழி கூமையில.
இந்த புள்ள ஆடிட்டு போறதுக்கு நீங்க ஆடுறதுக்கு எனக்கு வேற மாதிரி தெரியுது.
இல்ல மாப்பிள்ள, ஆக்ஷன்.
அவர் என்னை தள்ளுறாரா?
ராக்கோழி ராக்கோழி. வருத்தப்படாத வாலிப சங்கம். மாப்பிள்ள இங்க பாரு, மிஞ்ச முடியாது.
நான் முடிக்க
மணிமகளே ஒத்துக்கோ.
நான் சொல்லணும், பள்ளிக்கூடம் போகாமலே
எப்படி பாடம் படிக்காமல் போன இசப்பல இதெல்லாம் ஒரு ஆட்டம். மணிமேகலை வேண்டாம். அவன் எப்படி ஆளு ஒண்ணு அம்மா
பள்ளிக்கூடம் போகலாமா?
நம்ம அந்த நேரம் புரட்டலாமா?
மெமரி கார்டை பார்க்கலாமா?
பள்ளிக்கூடம் போகலாம்,
சொல்லி சொல்லி கேட்கலாமா? மனசை சுத்த விட்டு பார்க்கலாமா? எல்லோருக்கும் நல்ல படம் காமலே இருக்கும். அட மைனாவே மைனாவே மைனாவே.
பள்ளிக்கூடம் ஆட்டம் ஆட்டம் தப்பு. 10 நிமிஷம் இருக்கு. உனக்கு 2500 ரூபா. கைதட்டு பங்காளி. வருத்தப்படாத வாலிப சங்கம்.
சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சேன்னு நெத்தி அடிதானடி.
மாப்பிள்ள இதோட ஒத்து போங்க. அப்புறம் அந்த பிள்ளை வேகமாச்சுன்னா வேற மாதிரி ஆயிரும்.
சொல்லி 10 நிமிஷம் இருக்கேன் டயம். சொல்லி அடிப்பேனடி.
சொல்லி அடிப்பேனடி, அடிச்சது நான் நெத்தி அடிதானடி, சொல்லி அடிப்பேனடி.
நீராடும் நேரத்துல போராடி
செல்லக்குட்டி, நான் பாடுறேன்டா, அண்ணன் பாடுறேன்டா. நீராடு நேரத்திலே போராடு சுகத்திலே ஒத்துறவு தேவையில்லை. நான் தவிக்கிறேன், நான் துடிக்கிறேன். மச்சான் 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 மச்சான். என்னம்மா பண்ண போற? அதானே பார்த்தேன், பாத்ரூம் இல்லையேன்னு பார்த்தேன். கழுவி விடுவ ஆள் நான் வரேன். ராக்காளி பூவாயிலே.
ராஜா நினைவு கிரிக்கெட் சரத்குமார் பாலமுருகன் கலை பாப்பாக்குடி அன்புள்ளங்கள் இணைந்து இங்கே மணிமேகலை அவர்களுக்கும் எனக்கும் தலா 50 ரூபாய் அன்பளிப்படுத்தி பெருமை கொடுத்துள்ளார்கள். அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
ஒரு விஷயம், ரெண்டு பேருக்கு அன்பளி கொடுத்ததுனால நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா மாப்பிள்ளை மிஞ்ச முடியாதுன்னு அங்க போட்டிட்டு இருக்கேன்.
ஐய வண்டி இன்னும் ரோட்ல போனா வயக்காட்டுல போகுது.
இல்ல, நான் மாப்பிள்ளை மிஞ்ச முடியாதுன்னு சொல்லியிருக்கேன்.
அங்க இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசமின்னுது, அந்த மேல கொண்ட போட்டு நமக்கு கொண்ட மேல போட்டு.
என்னடா பண்ண போற? அம்மா டான்ஸ் ஆட பாப்பா, பாத்துக்கோ.
இருங்க இருங்க, இப்ப கை தட்டுங்க. நான் கேட்கிறேன், கை தட்டுறீங்கல்ல? என்னமோ இந்த பிள்ளை ஆட தெரியாத வரையும் அவனுக்கு என்னமோ ஆட திரும்ப கை தட்டு. நான் கேட்கிறேன், கை தட்டுறீங்கல்ல? என்னமோ இந்த பிள்ளை ஆட தெரியாத வரையும் அவனுக்கு என்னமோ ஆட திரும்ப கை தட்டுறீங்க என்னமா? ஆனா இதுக்கும் ஆட தெரியும்.
நான் மருந்த குடிச்சு கூட செத்து போயிடுறேங்க.
அப்படி சொல்லாத,
என்னால இந்த பேச்செல்லாம் காதுல கேட்க முடியலைங்க.
அப்படி சொல்ல வர செல்லக்குட்டி, அப்படிதான்டா. உன் மேல நம்பிக்கை இருக்குடா, உனக்கு எல்லாமே இருக்குடா.
நீங்க நம்பி கை வைங்க.
பகவானே. சரி, அங்கே இடும்.
அங்க எங்கேயும் முழுங்க வேண்டாம், இங்கனே முழுங்கட்டும்.
சரி,
துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளுவதோ இளமை, அத்தனையும் புதுமை. துள்ளுவது இளமை, தேடுவது தனிமை, அல்லல்லல்லல்லல்ல, அள்ளுவதோ இளமை, அத்தனையும் புதுமை.
என் கூட தான் வந்த, ஏன் ஞானம் உனக்கு வரணுமா?
மேலாடை
அப்படி போடு. ஏய், என்ன பண்ற? காலை கேருமா, ஆடுறது முக்கியம் இல்ல, காலை வெறிக்கிற பாரு, அதான் முக்கியம். எந்த அளவுக்கு வெறிக்கிறியோ உன் பொழப்பு ஓடும்.
நீ படுத்திருக்க பொசிஷனுக்கு இருக்கிற கொலை வரைக்கும் சம்பந்தம்லாம் போயிடும்.
ஏன் அப்படி சொல்லாத? சாலர் நண்பர்கள்லாம் நல்ல பள்ளிய, நல்ல பசங்க. போடு. துள்ளுவதோ இளமை. அப்படி. அப்பா மாப்பிள, அப்பா.
இன்னொன்னு இதோட நேரம் ஆயிடுச்சு. நான் ஒண்ணு சூர்யாவா மணிமேகலா சொன்னோம், ரெண்டு பேரும் நல்லா ஆடுறாங்க. அடுத்த பகுதி வரும்போது பாத்துக்குவோம். இதோட முடிச்சுக்குவோம்.
மக்களுக்காக ஒரே ஒரு ஆட்டம் ஆடிட்டு முடிச்சுவோம்.
அப்படியா?
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, இந்த வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, வண்டித்தானே செய்யலாமா?
கைதட்டுங்க. ஆனா என்னுடைய அனுபவத்துல மதுரையில சூர்யா தான் பப்புன் பெரிய ஆள் நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா தப்பு, மணிமேகலை தான் பெரிய ஆளு. பாக்குறீங்களா? இப்ப ஆட்டத்தை பாருங்க. வண்டிக்காரர் மதுரை.
நம்மளதெல்லாம் மதுரையா?
அம்மா தங்கச்சி, தங்கச்சி தான் என் கட்சி தான் நீ. தண்ணி கேக்குதே கண்ணி தாக கஞ்சத அத்தா தேவைதான் கண்ணி ஆசை கொஞ்சத வெட்டி இருக்குது ஓரளவு, அது கொட்டி கிடக்குது ஓரளவு.
வேண்டாங்க,
அம்மாடி
அதுக்கு அவசரம்.
அதிசய சுரகமடி.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது ராமன் விடுப்பார்.
வீர பெண்மணி, அண்ணன் பேரை காப்பாத்து, அண்ணன் பேரை பல ஆபே.
ஒரு விஷயம், சூர்யாவுக்கு இணைய ஆடுறது யாருன்னா மணிமேகலை ஒரு ஆள் தான். கை தட்டுங்க.
எப்பா ராசா, உங்க திருவாய மூடுங்க ராசா.
சூப்பர் சூப்பர்.
இந்த சின்னஞ்சிறுவர்களையும் பாராட்டி எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து எங்களுக்கு கைதட்டி ஆரம்பமான அன்பு இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி வணக்கம். சூர்யா யாருன்னு தெரிஞ்சது முதல் பகுதி நம்ம சாலூர் பகுதி தான். அதை என்றும் நான் மறக்க மாட்டேன். மனமார்ந்த நன்றி. இங்க இவ்வளவு தூரம் என்னை ஆட வைத்த அன்பு மாமா அருண் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி வணக்கம். அதனால நல்லாவே ஆடுறீங்க. ஏன்னா பேசக்கூடியவங்க 3 பேர் வந்திருக்காங்க. ஒண்ணு கலைமகள், ஒண்ணு முத்துச்சிற்பி, நல்லா பாடக்கூடியவர், மூணாவது வைரமணி. 3 பேரும் திறமையான ஆளுகள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வேலை கொடுக்கணுமா இல்லையா? அதனால உங்களை நான் லவ் பண்றேன்.
அவங்களுக்கு வேலை இருக்கு.
எட்டங்கண்டு அடிக்கிறவன் தான் சூர்யா. அதனால உங்களை நான் லவ் பண்றேன்.
நானும் பண்றேன்.
என்னத்த நல்ல வேலை செய்வன பண்ணிடாதம்மா. அதனால உங்களை நான் எப்படிலாம் நினைச்சிருக்கேன்னா, நான் தேடும் செவந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. நான் தேடும் செவந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. போகும் இது வாசம், போகும் இனி காதல் தேசம், போகும் இது வாசம், போகும் இனி காதல் தேசம். நான் தேடும் செவந்தி பூவிது நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. பறந்து செல்ல பருவ கொடுக்கின்றது. என்னை விரித்து விட்டேன் இளமையது கொடுக்கின்றது. என்னாலும் என்னாலும் நான் என்னாலும் சந்தேகம் தான்.
அற்புதமல்லா நிகழ்த்தும் அருத்திறமுடையவளே, அற்புதமல்லா நிகழ்த்தும் அருமை உடையவளே, அற்புதமல்லா நிகழ்த்தும் அருத்திறமுடையவளே, ஆனந்த வாழ்வுதனை அன்பர்க்கு அளித்தவளே, ஆனந்த வாழ்வுதனை அமைத்தவனே.
கற்பக உனையன்று துணையாருமா. கந்தா கடம்பா கார்த்திகேயா கதிர்காமா சண்முகா சடாபுராயா எல்லாம் உன் கிருபை. பரதம் முல்லை நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய ஐவர் நிலத்துக்கு சொந்தக்காரனா. எனக்கு மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய ஏலூரை சார்ந்த சாலூர் கிராம பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்நாடக அமைப்பாளர் எனது உயர்திரு சித்தப்பா கண்ணதாசன் அவர்கள் சார்பாகவும் என் கலைக்குழு சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எனக்கு 7 ஆண் குழந்தைகள் இருந்த போதிலும் ஒரு பெண் குழந்தை இல்லை என்று நீண்ட நாள் ஆவா. ஒரு நாள் என் படைகளோடு காட்டுக்கு வேட்டையாட போகும்போது வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட வெள்ளத்தில் அழகான ஒரு பெண் குழந்தை கண்டெடுத்து வந்து நாள் ஒரு மணியும் பொழுதுமா வளர்த்து வருகிறேன். அப்படி இருக்க என் மகன் வீரத்தவனை நகரசோருக்கு அனுப்பிக்கின்றேன். அவன் வரவை எதிர்பார்ப்போம்.
மானே வீரதேவா, யாரங்கே?
மகனை வீரத்தவா,
அதான் வந்துட்டோம்ல.
என்னது
அதான் வந்துட்டோம்ல.
என்னடா அது சவுடாலா இருக்கு?
சொல்லுங்கப்பா.
ரொம்ப மரியாதைடா.
தாப்பனுக்கு
என்ன இடம் போட்டாலும் போச்சு.
பொட்டலாத்தான் போச்சு, என்ன பண்றது?
அப்பா அழைத்த காரணம் என்னப்பா?
மகனை வீரத்தவா.
அப்பா ரத்த கொதிப்பு வேணாம்.